this is

மார்க்க சட்டதிட்டங்களில் அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் வழிபாடுகள் குறித்து சொல்லப்பட்டிருக்கிற செய்திகளை விட அதிகம் அதிகமாக நாம் வாழ்கிற சமூகத்தில் நம்மோடு இணைந்து வாழுகிற உறவுகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் குறித்து இறைவன் பேசியிருக்கிறான் திருமறை குரானை நாம் படித்து பார்த்தால் அதிகமான இடங்களில் பிற உறவுகளை எந்த அளவிற்கு பேணி நடக்க வேண்டும் என்பது குறித்த போதனைகளை திருமறை குரான் நடிகிலும் நாம் கண்டு அறிந்து கொள்ள முடியும் ஏனென்றால் மனிதர்கள் நிம்மதியாக மகிழ்ச்சியாக அமைதியான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமென்றால் அவர்கள் சார்ந்திருக்கிற இந்த சமூக உறவுகளை எவ்வாறு கண்ணியத்தோடும் மரியாதையோடும் அணுக வேண்டுமோ அவ்வாறு கண்ணியத்தையும் மரியாதையும் வழங்கி வாழுகிற பொழுதுதான் சமூகத்திலே தனி மனிதர்களுக்காக இருந்தாலும் ஒட்டுமொத்த சமூக மக்களுக்காக இருந்தாலும் அமைதியும் நிம்மதியும் அவர்களுக்கு ஏற்படும் அந்த வகையில் அல்லாஹ் ரபுல்லாலமி நமக்கு வழங்கியிருக்கிற முக்கியமான ஒரு போதனை பேண வேண்டிய உறவுகளில் முதல் இடத்தில் வைத்து பேண வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிற ஒரு உறவு நம்மை எல்லாம் பெற்றெடுத்திருக்கிற பெற்றோர்கள் என்ற உறவு இந்த உறவு முறை குறித்து நாம் அதிகம் அதிகமாக பேசவும் சிந்திக்கவும் கடமைப்பட்டிருக்கிறோம் ஏனென்றால் திருமறை குரானிலே அல்லாஹ் அவனுக்கு செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளை பற்றி பேசுகிற இடத்தில் அதற்கு நெருக்கமாக அதற்கு அடுத்த இடத்திலே பெற்றோர்களை பேணி நடக்க வேண்டிய அவசியத்தை இறைவன் நமக்கு வலியுறுத்துகிறான் நமக்கெல்லாம் தெரியும் இஸ்லாத்தினுடைய முக்கியமான கோட்பாடு லா லாயிலாக இல்லல்லா வணக்கத்திற்குரியவன் அல்லாஹவை தவிர வேறு யாரும் இல்லை என்பது இஸ்லாத்திலே மிக முக்கியமான ஒன்று இறைவனை வணங்க வேண்டும் என்று சொல்லுவது எந்த அளவிற்கு முக்கியமானதோ அதைவிட முக்கியமானது இறைவனை தவிர வேறு யாரையும் வணங்கி வழிபட்டு விடக்கூடாது என்ற ஒரு தத்துவம் அதற்காகத்தான் நாம் கூட ஊர் ஊராக வீதி வீதியாக இறைவனுக்கு இணைகரிப்பிக்கிற தீமை குறித்து மக்களுக்கு விளக்கமளித்து கொண்டு வருகிறோம் இந்த தீமையை குறித்து எச்சரிப்பதற்காகத்தான் உலகத்திலே எண்ணற்ற பல நபிமார்களும் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் உலகத்தில் அனுப்பப்பட்ட நபிமார்களுடைய வேலைகளை பற்றி சொல்லும் பொழுது ஒவ்வொரு நபிமார்களும் தான் சார்ந்திருக்கிற சமூகத்திலே என்ன போதனை செய்தார்கள் என்றால் என் சமூகமே நீங்கள் அல்லாகவை வணங்குங்கள் மாலக்கும் கை ரூபோ அவனை என்று உங்களுக்கு வேறு கடவுளர்கள் இல்லை வேறு யாரையும் வணங்கி விடாதீர்கள் தான் அழுத்தமாக சொன்னார்கள் அல்லஹாவை வணங்குங்கள் என்று சொல்வதோடு நிறுத்தி விடாமல் அவனை தவறு வேறு யாரையும் வணங்கிவிடக் கூடாது இந்த செய்தியை திருக்குறானில பதினேழாவது அத்தியாயத்தில் ஒரு இடத்திலே தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்கிவிடக் கூடாது என்று இறைவன் உங்களுக்கு கட்டளையிடுகிறான் இது ரொம்ப முக்கியமான செய்தி இஸ்லாத்தினுடைய அடிப்படை செய்தி வேறு எந்த தவறுகளை மன்னிக்கிற இறைவன் இந்த ஒரு தவறை மட்டும் மன்னிக்க மாட்டேன் என்று சொல்லப்படுகிற ஒரு செய்தி அப்படிப்பட்ட அழுத்தம் திருத்தமான இஸ்ராத்தின் அடிப்படை கோட்பாட்டை பேசிவிட்டு அடுத்த வாசகத்தில் இறைவன் சொல்லுகிறான் ஒபில் வாலிதேனி பெற்றோர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்ய வேண்டும் என்றும் கட்டளையிட்டிருக்கிறான் அவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்று உமது இறைவன் கட்டளையிட்டிருக்கிறான் பெற்றோருக்கு நீங்கள் உபகாரம் செய்ய வேண்டும் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் இறைவன் உங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறான் இந்த ஒரு வாசகமே போதும் பெற்றோர் எந்த இடத்தில் நாம் வைத்து பார்க்க வேண்டிய இடத்தில் இருக்கிறார்கள் பெற்றோருக்கு நாம் வழங்க வேண்டிய மதிப்பு மரியாதை கண்ணியம் அனைத்தையும் சொல்லுவதற்கு இந்த இரண்டு சொற்றொடர்களே போதுமானது இறைவனை தவிர வேறு யாரையும் வணங்காதே என்பதை சொல்லி அடுத்த வரியிலே இறைவன் உனக்கு விதித்திருக்கிற கடமை கட்டளைகளில் மற்றொரு கடமை உன் பெற்றோரிடத்தில் நல்ல முறையில் நீ நடந்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறது என்றால் இதை விட வேறு வார்த்தையை நாம இதனுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள தேட வேண்டிய அவசியமே கிடையாது சொல்லிவிட்டு அடுத்த பெரும்பாலும் பல பேர் பெற்றோரிடத்திலே நல்ல முறையிலே நடந்து கொள்ளக்கூடியவர்கள் பெரும்பாலும் உலகத்திலே வாழத்தான் செய்கிறார்கள் ஆனால் எங்கே மனிதன் தவறு செய்கிறான் எங்கே தவறுகிறான் என்று கேட்டால் பெற்றோர்களின் விஷயத்தில் அவர்கள் இளம் வயதினராக இருந்து அல்லது சம்பாதிக்கின்ற உடல் வலு இருந்து உடலிலே உழைக்கும் திறன் உடையவர்களாக இருந்து தங்கள் குழந்தை குட்டிகளை பராமரித்துக் கொண்டு வருகிற காலகட்டத்தில் பெற்றோரை மதித்து விடுகிறார்கள் அவர்களுக்கு கட்டுப்பட்டு விடுகிறார்கள் அவர்களுடைய வார்த்தைகளை கேட்டு அவர்களுக்கு பணிவிடை செய்கிறார்கள் எங்கே மனிதன் தவறுகிறான் என்று கேட்டால் இந்த நிலைகளை எல்லாம் அவர்கள் கடந்து முதுமை பருவத்தை அடைந்து தள்ளாத ஒரு நிலைக்கு ஆளாகி படுக்கையில் விழுந்து பொருளாதாரத்தை திரட்ட முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு இப்படிப்பட்ட ஒரு முதுமை பருவத்தை மனிதர்கள் அடைகிற பொழுது அவனுடைய பிள்ளைகள் அவர்களை மதிப்பதை விட்டு விடுகிறார்கள் இதுதான் பெரும்பாலும் உலகத்துல முக்கியமான பிரச்சனை இதுதான் மற்றபடி சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது பெரும்பாலும் சின்ன பிள்ளைங்க கட்டுப்பட்டுறாங்க இள உடையவங்க ஓரளவுக்கு கிராஜுவலாக பெற்றோருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து விடுகிறார்கள் முதிய பருவத்திலே பெற்றோர் மதிக்கிறோமா ஏனென்றால் மதிக்கப்படாத ஒரு பருவமாக அந்த பருவத்தில் பல்வேறு வேலைகளை அவர்கள் செய்வார்கள் ஏன் அல்ல குறிப்பிட்டு சொல்கிறான் என்று சொன்னால் நாம மதிக்கணும்னு நினைச்சாலும் சில நேரத்துல நம்மையும் அறியாமல் கோவப்படுகிற பல்வேறு வேலைகளை அந்த பருவத்துல பெரியவங்க செய்யத்தான் செய்வாங்க நாம முன்னமே நம்முடைய மூளையில ஏத்தி வைத்துக் கொண்டு பெற்றோர்கள் என்றால் இப்படி தான் பெரியவங்கன்னா இப்படி வயது முதிர்ந்தவர்கள் இப்படி இருப்பாங்க நாம இதுக்காக கோபப்பட்டு விடக்கூடாது அப்படி தான் நமக்கு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் என்பதை உள்ளத்திலே ஏந்தி வைத்து கொண்டால் நம்முடைய பெற்றோர் அந்த நிலையை அடைகிற பொழுது நாம அல்லாஹ்னுடைய கட்டளைக்கு மாறு செய்யாமல் பெற்றோரை பேணி நடக்கிறவர்களாக மாறிவிடும் அல்லாஹ் எப்படி சொல்லுகிறான் இம்மா எவ்ளோ கண்ணன் கிபர கல் கிவர் அஹதூமா அவு கிலா ஃபலா கஃபுல்ல ஹுமா உஃப்பின் உம்முடைய பெற்றோர் இருவரோ அல்லது இருவரில் ஒருவரோ முதுமை அடைந்த நிலையில் உங்களிடத்தில் இருந்தால் அவர்களை நோக்கி நீங்கள் சீ என்ற வார்த்தையை கூட அவர்களை அலட்சியப்படுத்துகிற சொல்லை கூட நீங்கள் பயன்படுத்தி விடாதீர்கள் ஏன்னா அலட்சியப்படுத்துற மாதிரி பல வேலைகள் அவர்கள் செய்வார்கள் உடல் உடுப்புகள் எல்லாம் தளர்ந்து போயிருக்கும் சரியா காது கேட்காது வயசானதுக்கு பிறகு என்ன தேவை நம்ம சொல்லுவோம் அவங்க கேட்கலன்னு திரும்ப கேட்பாங்க ஒரு தடவை கேட்பாங்க ரெண்டு தடவை கேட்பாங்களா திரும்ப திரும்ப கேட்பாங்க என்ன சொன்ன என்ன சொன்ன என்ன சொன்ன ஏழு தடவை கேட்ட நமக்கு என்ன வரும் ஒரு தடவை சொல்லலாம் ரெண்டு தடவை சொல்லலாம் திரும்ப திரும்ப சொல்லும் மனுஷனுக்கு கோவம் வரும்ல யார் விஷயத்துல வேணா உனக்கு கோவம் வரலாம் உன்னை பெத்தெடுத்து உங்க விஷயத்துல கோவம் வந்துடும் கூட அவங்க ஒரு தடவை கேட்கட்டும் பத்து தடவை கேட்கட்டும் நூறு தடவை கேட்கட்டும் அவங்க கேட்ட நீ பொறுமையா சொல்லத்தான் வேணுமே தவிர எத்தனை தடவை சொல்றது எரிச்சலா இருக்குது அப்படின்ற மாதிரி முகத்தை காட்டுற வேலை பெத்தவங்கள்ட்ட இருக்க கூடாது அவங்களுக்கு காது கேட்காம போகும் வாய் பேச முடியாம போகும் நம்ம கூட நடந்து வருவாங்க நம்ம போல வேகமாக நடந்து வர முடியாம போகும் அவசர அவசரமா ட்ரெயினுக்கு போய்கிட்டு இருப்போம் பெத்தவங்களெல்லாம் சேர்த்து இழுத்து போய்கிட்டு இருப்போம் அப்போ ட்ரெயின் வந்து நிற்கும் ஓடி போய் ஏறுங்கன்னா ஓடி வர முடியாது ட்ரெயினை மிஸ் பண்ணிடுவோம் உடனே உட்காந்து உங்களோட பெரிய தொல்லையா போச்சு உங்களையெல்லாம் இதுக்குதான் இழுத்துட்டு வரக்கூடாதுங்கிறது நானே வந்து வேலையை முடிச்சுட்டு போயிருக்கணும் எதுக்கு நீங்க ஊர்களுக்கெல்லாம் அலையணும்னு எதுக்கு நினைக்கிறீங்க மாமாவை பார்க்கணும் மச்சனனை பார்க்கணும் எதுக்கு நீங்க ஊருக்கு கிளம்புறிய ஒரு இடத்துல வீட்டுல முடங்கி கிடக்க மாட்டீங்களா இந்த மாதிரியான சொற்களை எல்லாம் நம்ம ரயில் நிலையத்துல பேருந்து நிலையத்துல காது விட ஒரு ரயில் மிஸ் ஆயிட்டே என்ன இப்ப என்ன குடிமுழி போச்சா அந்த தவறை அவர்கள் என்ன வேண்டும் என்றா செய்கிறார்கள் வேணும்னே பிள்ளைக்கு எரிச்சலை ஏற்படுத்தணும் அவனுடைய அந்த ட்ரெயின் டிக்கெட்டை வீணாக்கணும் பணத்தை நாசமாக்கணும் அதுக்காக அவர்கள் தாமதமாக வந்தார்கள் அவர்களுக்கு இயலல முடியல இயலாமையில் ஒருவன் செய்தால் அது குற்றமா அது தண்டிக்கப்பட வேண்டியது கண்டிக்கப்பட வேண்டியதா அது அல்லது இரக்கம் காட்டப்பட வேண்டியதா அவர்களிடத்திலே அந்த குறை இருக்கிறது என்று சொன்னால் அதை நிறைவாக்குவது எப்படி என்று பிள்ளைகள் யோசிக்க வேண்டுமே தவிர அந்த குறையை சொல்லி சொல்லி அவர்களுடைய மனதை புண்படுத்துவதை எப்படி ஏற்க முடியும் ஆனால் சமூகத்திலே இன்றைக்கு இதையெல்லாம் சாதாரணமாக பார்க்கிறோம் பெற்றோர்களிடத்திலே முகம் காட்டுகிற மக்களை பிள்ளைகளை பார்க்கிறோம் அல்லாஹ் கடும் சொல்லை சொல்லுகிறான் அவர்களிடத்திலே நீங்கள் சி என்ற சொல் இதை விட அற்பமான ஒரு சொல்ல சொல்லவே முடியாது நீங்க வேற திட்டதை பத்தி எல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறது சாபம் நீ இருந்தாலே எனக்கு எரிச்சலா இருக்குது உங்களை கெட்டி மேய்க்க முடியல உங்களுக்கு ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ணி செலவு பண்ணியே எனக்கு ஆசுபணம் எல்லாம் காலியா போயிரும் போல இருக்குது பணத்தை வைத்தே பெற்றோரை மதிப்பிடுகிறார்கள் சொல்ல போனால் ஒரு முறை நபிகள் நாயகம் சல்லா உலைவ செல்லும் அவர்களே ஒரு மனிதர் வருகிறார் வந்தவர் சொல்லுகிறார் அல்லாவுடைய தூதரே நான் சம்பாதிக்கிற என்னுடைய பொருளாதாரத்தை எல்லாம் என்னுடைய தந்தை தா தா என்று கேட்டு வாங்கி கொள்கிறார் நான் என்ன செய்வது என் தந்தைக்கு அறிவுரை சொல்லுங்கள் என்று தந்தை தன்னுடைய பணத்தை கேட்கிறார் என்று நபிகளாரிடத்திலே புகார் பட்டி இலை வாசிக்கிறார் நபிகள் நாயகம் சலல்லா உலக செல்லம் என்ன செய்தார்கள் தந்தையாரை அழைத்து நீ அம்ப தேவையில்லாம பிள்ளைகிட்ட பணத்தை கேட்கிற என்று அறிவுரை சொல்லவில்லை மகனை பார்த்து சொல்லுகிறார்கள் அந்த மாலுக்கல் அபிகே உன் தகப்பனாரி நீ சம்பாதிச்சு வச்ச காசை கம்ப்ளைண்ட் பண்ற நான் சொல்ற குறிச்சுக்க நீ சம்பாதித்த காசு பணம் மட்டுமல்ல நீயும் உன் தந்தைக்கு சொந்தமானவர்கள் தான் நீயும் உன் சொத்து அனைத்துமே உன் தந்தைக்கு சொன்னோம் தந்தை கேட்ட குடுக்குற இடத்துல நீ எங்க அத்தா கேட்கறாரு எங்க பாப்பா கேக்குறாரு நீ எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணலாம் நீ அவருக்கு செய்ய வேண்டிய இடத்துல இருக்க செய்துதான் ஆக வேண்டும் என்று நடிகர் நாயம் செலவாலை செல்வன் அவர்கள் அந்த தோழருக்கு பதில் அனுப்பி வைத்த வரலாற்றை ஹதீச நிலையை பார்க்கிறோம் நன்றாக சிந்தித்து பாருங்கள் இன்றைக்கு நாம் எவ்வளவு தூரம் கடந்திருக்கிறோம் மார்க்கம் சொன்ன விஷயத்திலிருந்து பெற்றோர்களை பேணுவதில் நம்ம எத்தனை பேர் எவ்வளவு தூரம் விலகி நிற்கிறோம் என்பதை கொஞ்சம் கொஞ்சமாக யோசித்துப் பாருங்கள் அதுல அந்த வசனத்தினுடைய கடைசியில இறைவன் அடுத்த வசனத்திலே முடிக்கிறான் பல தன்னுமா அவர்களை நீங்கள் விரட்டி விடாதீர்கள் கவுலன் கரீமா அவர்களிடத்திலே சங்கையான மரியாதையான கண்ணியமான வார்த்தைகளை பயன்படுத்துங்கள் ஒஹிஃபீல் லஹுமா ஜனாஹல் துல்லிமினர் ரஹமா அவர்களுக்கு முன்னால் அன்போடு பணிவு என்ற இறக்கையை தாழ்த்துங்கள் இலக்கிய சிலைடையாக அல்லா பயன்படுத்துகிறான் எவ்வளோ எப்படி இருக்கணும் அன்பு இருக்கணும் பணிவு இருக்கணும் அப்படியே பறவை எப்படி இலக்கையை தாழ்த்துவோ அதுபோல் உன் பெற்றோர் முன்னாலே தாழ்ந்து விடு சொல்லிட்டு அடுத்து என்னன்னு சொல்றான் வகுர் ரப்பி ரஹம் ஹுமா குமார் ரப்பையா நீ அப்படி இருக்கிறது மட்டும் இல்லை ரப்பா ஐ நீ பிரார்த்தனை பண்ணு உன்னுடைய பெற்றோருக்காக வேண்டி இறைவா நான் சிறு குழந்தையாக இருந்த பொழுது என்னை எப்படி இவர்கள் பராமரித்து வளர்த்து ஆளாக்கினார்களோ அதுபோல இவர்கள் மீது நீ இரக்கம் காட்டு அருள் என்று அந்த பெற்றோருக்காக நீ என்னிடத்திலே பிரார்த்தனை செய் இந்த ஒரு சொல்லை யோசித்துப் பாருங்கள் இந்த துஹாவிலே இறைவன் நமக்கு என்ன சொல்லி தருகிறான் நீ உன்னுடைய கடந்த காலத்தை யோசிச்சு பாரு உனக்கு என்னவெல்லாம் செஞ்சாங்க அதை நினைச்சா நீ அவங்களுக்கு நன்றி செலுத்த வேண்டிய இடத்துல இருக்கிறியா அல்லது அவர்களை திட்ட வேண்டிய இடத்தில் இருக்கிறியா அவர்களை உதாசீனப்படுத்த வேண்டிய இடத்தில் இருக்கிறியா அவர்களுக்கு நீ எவ்வளவு கடன் பெற்றிருக்கிற உன் தாயுடைய வயிற்றிலே கருவாக உருவாகிய தினத்திலிருந்து உன்னை வளர்த்து பெரியவனாக ஆளாக்குகிற வரை உனது தாயும் தந்தையும் பற்றிருக்கிற சிரமங்கள் கொஞ்சமா அணு அணுவாக அல்லாஹ் வர்ணிக்கிறான் வவஸ்னல் இன்சா அபி வாளிதை இந்த மனிதனுக்கு அவனது பெற்றோருக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறோம் துஹு ஹும்முகு பகுனன் அலா பகெனன் அவனது தாய் அவனை மேல் மேல்லகீனத்தோடு சுமந்தால் இரண்டு ஆண்டுகள் அவனுக்கு பால் ஊட்டினால் நீ யோசித்து பார்த்தால் உன்னுடைய தாய்க்கு துரோகம் செய்யவோ அவளை உதாசீனப்படுத்தவோ உனக்கு மனம் வருமா எத்தனை பலகீனம் என்று சொல்ல யோசித்து பாருங்கள் பத்து மாத காலங்கள் வயிற்றிலே சிறைபிடிக்கப்பட்டிருந்த அந்த காலகட்டத்தில் தாயுடைய உடலில் ஏற்பட்ட மாற்றங்கள் எத்தனை அவளது மூளைக்கு செல்லுகிற ரத்தம் எல்லாம் குறைந்து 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 அடிக்கடி தலையை சுற்றி மயக்கமாகி கீழே விழுந்தாலே அதற்கு நாம் பிரதி உபகாரம் செய்திருப்போமா என்ன பெற்றோரை பற்றி நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற மதிப்பீடுகள் என்ன இதயத்தினுடைய படபடுப்பு அதிகரித்து அதிகரித்து அதன் விளைவாக மூச்சு திணல் ஏற்பட்டதே நம்மை சுமந்திருந்த நேரத்திலே அதற்கு நாம் பிரதி உபகாரம் செய்திருப்போமா நம்மை பெற்றெடுக்கிற நேரத்திலே மரணத்தின் வாசல் படியை தொட்டு திரும்பினாலே அந்த வழிக்கு நாம் பிரதி உபகாரம் செய்திருப்போமா நம்மை பெற்றெடுத்ததற்கு பிறகு நம்முடைய வழியிலே அவர்கள் துன்பம் அடைந்து நம்முடைய வளர்ச்சியிலே அவர்கள் சந்தோஷம் அடைந்து நம்முடைய மகிழ்ச்சியிலே அவர்கள் இன்பம் அடைந்து நாம் தான் அவர்கள் அவர்கள்தான் நாம் என்று இரண்டரை கலர்ந்து மாறி போனார்களே அதற்குத்தான் பிரதி உபகாரம் செய்திருப்போமா வேறு யாரு செய்கின்ற காரியங்களை எல்லாம் பொறுத்து கொள்ளாதவர்கள் தன்னுடைய பிள்ளை செய்கிற காரியம் என்று வந்தவுடனே அதை உச்சி முகர்ந்து ஏற்றுக்கொண்டார்களே அதற்கு நாம் பிரதி உபகாரம் செய்திருப்போமா நாம் உண்ணுகிற உணவிலே நம்முடைய பெற்றோர் உண்டு கொண்டு இருக்கிற பொழுது சாப்பிட்டுக் கொண்டிருக்கிற பொழுது அந்த நேரத்தில் அந்த உணவு தட்டையிலே போய் நாம் வைத்த கைகள் ஆகட்டும் அதிலே நாம் காட்டிய எச்சில் ஆகட்டும் வேறு யாராவது எச்சில் படுத்தி இருந்தால் பெற்றோர் ஒத்துக்கொள்வார்களா நாம் கூட எடுத்துக்கொள்ளுங்கள் நம்முடைய பிள்ளை நம்முடைய தட்டையை எச்சில் படுத்தும் பொழுது ஏற்றுக்கொள்கிறோமே வேறு யாரேனும் எச்சில் படுத்தினால் ஏற்போமா யார் ஏற்கிறது கிடையாது அவன் சாப்பிட்டு இருக்கிறது அப்படியே கையை எடுப்பான் சோத்து தட்டையில் இருந்து கை முழுக்க சோறா இருக்கும் பார்க்கறதுக்கு அசிங்கமா இருக்கும் சாம்பார் சால்னா எல்லாம் கலந்து வடிந்து கொண்டு இருக்கும் வாய்க்குள்ள ஒரு துண்டு கறி இருக்கும் அந்த கறியை கையை விட்டு உள்ள இருந்து வெளியே எடுப்பான் அப்படியே எச்சில் வடியும் அந்த எச்சில் வடிந்த கறியை கொண்டு நம்ம தட்டையில வைப்பான் சீச்சி எச்சில் என்று புறக்கணித்து நம்முடைய பெற்றோர்கள் அறிவுறுத்தார்களா என்ன எச்சியை கொண்டு வச்சுட்ட என்று சொன்னார்களா அந்த குழந்தையின் எச்சில் பட்ட கறியை எடுத்து அமிர்தத்தை போண்டு தன் வாயில் போட்டு சுவைத்தார்களா பள்ளுவன் கூட அழகாக சொல்லுவான் அமிழ்ந்தினும் ஆட்சை இனிதே தம் மக்கள் சிறுகை அழாவிய கூழ் என்னப்பா அமிழுது அமிழுதுன்னு பெருசு அமிலத்தத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறியே தன்னுடைய பிள்ளையின் சின்ன கைவட்டு அழாவி விட்ட கூழுக்கு இருக்கிற சுவை வேறொன்றுக்கு இருக்குமா அப்படித்தானே பெற்றோர்கள் ஒவ்வொருவரும் கருதுகிறார்கள் அந்த உணவை யாரேனும் உதாசீனப்படுத்துகிறார்களா வெறுக்கிறார்களா அல்லது குப்பையில் கொண்டு கொட்டுகிறார்களா என் பிள்ளை எச்சில் படுத்தி விட்டான் என்று சொல்லி வேறு யாரோ ஒருவர் வாய் வைத்துவிட்டு தந்த பாத்திரத்தை வாய் வைத்து குடிப்பதற்கு படுகிற மனிதர்கள் தன்னுடைய பிள்ளை அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்கிற அறிவிற்படுகிறார்களா எத்தனை இளைஞர்களை நாம் சிறுவர்களாக அவர்களுக்கு கொடுத்தோம் நிம்மதியாக தூங்க விட்டோமா நோய் நொடி வந்தவுடனே தோளில் தூக்கி போட்டுக் கொண்டு மருத்துவமனைக்கு ஓடி இருப்பார்கள் எத்தனை நாள் அவர்களுடைய தூக்கத்தை கெடுத்திருப்போம் வேலைகளை கெடுத்திருப்போம் நம்முடைய பிள்ளை அதில் ஆச்சரியம் என்று கேட்டால் ஒரு இருபத்தி ஐந்து வயதிலே முப்பது வயதிலே இருக்கிற ஒருவன் பெற்றோரை மதிக்கவில்லை என்று சொன்னால் கூட அவன் பெற்றோருடைய பாசத்தை புரிந்து கொள்ளவில்லை என்று எடுத்துக்கொள்ளலாம் பெற்றோர் பாசம் என்றால் என்ன என்பதை அவன் அறியவில்லை என்று எடுத்துக்கொள்ளலாம் ஆனால் நாற்பதை தொட்டிருக்கிற நாற்பத்தைந்தை தொட்டிருக்கிற இருக்கிற பெரிய மனிதர்கள் அவர்களுக்கு பிள்ளை பிறந்து அந்த பிள்ளையை தோளில் போட்டு அந்த பிள்ளையின் கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்து அதற்காக பாடுபட்டு அதனை உச்சி முகர்ந்து முத்தமிட்டு கொண்டிருக்கிற பெரிய மனிதர்கள் தம்மை பெற்றெடுத்த பெற்றோரை உதாசீனப்படுத்துவதை எப்படி இருக்க முடியும் இவனுக்காவது பிறக்கல அஞ்சு வயசுல இருக்கிறவனுக்கு அதனால் அந்த பிள்ளையினுடைய பெத்தனை என்ன செஞ்சிருப்பான்னு தெரியாது ஆனா பிள்ளையை பத்து பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் வளர்த்தவனுக்கு தெரியுமா இல்லையா அவன் தோல்ல தூக்கி போட்டு தான் பிள்ளைய தூக்கி போட்டு ஓடும் பொழுது எங்க அப்பாவை இப்படித்தான தூக்கி போட்டு ஓடி இருப்பாரு எங்க அம்மாவை இப்படித்தான ஓடி இருப்பாங்க ஒரு நாள் முழுக்க காதல கட்டி வந்துருச்சு இரவுல புள்ள அழுவுறான் புள்ள அழுவுற அழுகட்டும் சொல்லிட்டு தூங்கினார்கள் நாம் தூங்குகிறோமா என்னுடைய பிள்ளை அழுகிறானே என்று பல இரவு முழுக்க விழித்திருந்து நாமும் சேர்ந்து அழுகிறோமே அப்படிப்பட்ட பெற்றோருடைய நிலையை உணர்ந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தவர்கள் கூட பெற்றோரை உதாசீனப்படுத்தி முதியோர் இல்லத்திற்கு அனுப்பி எப்படி ஏற்க முடியும் நினைத்துப் பார்க்க முடியாத பெரும் கொடுமைகளின் பட்டியலில் பார்க்குவதைச் சேர்க்கிறது அல் கபாயா லீஸ்ரா குமில்லா நபிகளாக சொல்கிறார்கள் பாவங்களில் பெரும் பாவம் அல்லாஹிற்கையினை எழுப்பிப்பது இரண்டாவது சொல்கிறார்கள் கூக்கள் வாளிதரின் பெற்றோரை வேதனைப்படுத்துவது பெற்றோரை சொற்களால் நடவடிக்கைகளால் துன்புறுத்துவது காசு வனத்திற்காக பெற்றோர் படுகிற பாடு லட்ச லட்சமாக சம்பாதித்து ஏழு எட்டு பிள்ளைகளை பெற்றெடுத்து கடைசி காலகட்டத்தில் இருக்கிற சொத்துவத்துக்களை எல்லாம் பங்கு வைத்ததை போல பெற்றோரையும் பங்கு இவனை விட பாவி எவனாவது வைக்கிறா தந்தை சம்பாதித்த காசு எல்லாம் பங்கு வைக்கப்பட்டு விட்டது தாயும் தந்தையும் இருக்கிறார்கள் தாயோ தந்தையோ மிச்சம் இருக்கிறார்கள் இவர்களை என்ன செய்வது நீ பத்து நாள் வச்சுக்க நான் பத்து நாள் வச்சுக்கிறேன் சண்டை போடும் நான் வச்சு பார்ப்பேன் ஒவ்வொருத்தரும் அத்தாவை நான் நான் வச்சுக்குவேன் உமாவை நான் வச்சுக்குவேன் என்று தலையில் தூக்கி வைத்து கொண்டாட வேண்டிய இடத்தில் இருக்கிறவன் அவன் அவனுக்கு அந்த நிலத்தை எழுதி நீங்களே வச்சு பாருங்க நிலம் நிலம் என்ன என்ன பணம் பணத்தை வைத்து பெற்றோரை மதிப்பிடுகிறார்கள் பல குடும்பங்களிலே பெற்றோருடைய களத்திலே பணமும் சொத்தும் மிச்சம் இருக்கிறவரை அவர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கிறது எப்ப மண்டை போடுவார் நம்ம வீட்டில் இருந்து போடட்டும் தாயை கவனிக்கிறார்கள் நம்ம சமூகத்தில் ஒரு பேச்சு வழக்கு உண்டு பழக்கத்தில் ஒரு ஒரு மரபு ஒன்று கடைபிடிக்கப்படும் இறந்துவிட்டால் பெண் பிள்ளைகளுக்கு போக வேண்டும் என்ற மரபு தமிழகத்தின் பல பகுதிகளில் பின்பற்றப்படுகிறது ரெண்டு மூணு அம்மா கழுத்துல ஒரு எட்டு பத்து பவுன் நகை கிடைக்குது அம்மாவுடைய மரணத்தை எதிர்பார்த்து தன் வீட்டிலே வைத்து பராமரிக்கிற பிள்ளைகள் எல்லாம் இருக்கத்தான் செய்கிறார்கள் எல்லாத்தையும் சொல்லலை சொத்துவத்துக்களை எண்ணி பாராமல் எவ்வளவு சிரமம் வந்தாலும் தன் தாயையும் தந்தையும் மேல் தூக்கி வைத்து கொண்டாடுகிற ஒரு சமூகம் ஒரு பெருங்கூட்டம் இருக்கிறது ஆனால் இது சிறு கூட்டம் தான் இதுதான் பிரச்சனை எண்ணிக்கை கம்மியா இருக்க அலட்சியப்படுத்த முடியாத ஊருக்குள்ள லட்சம் பேர் கடை வீதியை நடமாடுவான் ரெண்டே ரெண்டு பேர் தான் திருட்டு பயன் நடமாடுவான் ரெண்டு பேரை பத்தி தானே பேசுறது போலீஸ் யார பத்தி அறிவிப்பு செய்யும் கடை வீதியில் நடமாடுகிற லட்சம் பேரை பத்தியா அதிலே இடையில புகுந்து கொண்டிருக்கிற இரண்டு திருநடங்களை பத்தியா அந்த ரெண்டு பேரை பத்தி தான் பேசியாங்க எப்படிப்பட்ட கொடுமை அது நகையோ பணமோ இருக்கும் என்று சொன்னால் மரியாதை என்று சொன்னால் அப்படியான உங்களை பெற்றெடுத்தவர்களுக்கு என்னதான் மதிப்பு ரத்தம் இல்லையா உங்களை பெற்றெடுத்த ஜீவன் இல்லையா அவருடைய உயிர் உங்களிடத்தில் ஓடவில்லையா நபிகள் நாயகம் சலதா அலேசலம் சொல்கிறார்கள் நான்கு விஷயங்களை குறித்து அல்லாஹ் சபிக்கிறான் என்று மக்களுக்கு சொல்கிறார்கள் அதிலே ஒன்று சொல்கிறார்கள் யார் தன்னுடைய பெற்றோரை சபிக்கின்றானோ அவனை அல்லாஹ் சபிக்கிறான் பெற்றோரை சபிக்கிறவனை அல்லாஹ் சபிக்கிறான் இந்த செய்தியை சொன்ன உடனே இருந்து ஒரு கேள்வி வருகிறது இந்த சமூகமாக இருந்தால் அந்த கேள்வி வந்திருக்காது இப்ப நம்ம கூட ஓ இப்படி இந்த சொன்னாங்க போல இருக்கு அப்படின்னு மண்டையில ஓடும் இதுல என்ன கேள்வி கேட்கணும் நமக்கு வரல பார்த்தீங்களா சகாபாக்களுக்கு ஒரு கேள்வி வருது என்ன கேள்வி அல்லாஹ்வுடைய தூதரே ஒருத்தன் தன்னுடைய பெற்றோரை சபிப்பானா இன்னைக்கு நம்ம யாருமே வந்திருக்காது பாருங்க ஏன் வரல அது சாதாரணமா நடக்கத்தானே செய்யுது ஒருத்தர் பெத்தவங்களை திட்டுறது வைக்கிறது எல்லாம் நடக்கத்தானே செய்யுது எனவே பெற்றோரை சபிக்கிறவனை அல்லாஹ் சபிக்கிறான் என்று சொன்ன உடனே பெற்றோரை ஒருவன் சபிப்பானா என்று எதிர்கேள்வி இல்லாமல் நாம் அப்படியே மௌனமாக இருக்கிறோம் நபிகளாருடைய காலத்தில் அன்றைக்கு சஹாபாக்கள் கேட்கிறார்கள் ஒருவன் தன்னுடைய பெற்றோரை எப்படி சபிப்பான் அப்படி அப்படியான நம்ம எவ்வளவு தூரம் மாறி வந்திருக்கோம் பாருங்க பெற்றோர் சபிக்கிறது நடக்குமா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த சமூகம் இன்றைக்கு பெற்றோரை சபித்த இருப்பது தானே என்று ஏற்றுக்கொள்கிற நிலையில் இந்த சமூகம் உடனே ரசூல்லா அதுக்கு பதிலளிக்கிறார்கள் பெற்றோரை சபித்தல் என்று சொன்னால் நேரடியாக சபித்தல் என்று மட்டும் பொருள் அல்ல நீ இன்னொருவனின் பெற்றோரை உங்களுக்கு இடையிலே உண்டான சண்டையிலே நீ சபிப்பாய் பதிலுக்கு அவன் சபிப்பான் உன் தாய் சபிக்கப்படுவதற்கு நீயே காரணமாகிவிட்டாய் இப்ப சண்டையில எல்லாம் பெருமாள் அப்படித்தானே போடுறாங்க அறிவிட்டவனே முட்டாப்பையெல்லாம் எடுத்துட்டு போய் இப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு வகை எவன் கூட சண்டை போடுறோமோ அவனை பத்தி பேசுறது தொலைச்சு போடுவோம் உரிச்சு போடுவோம் எவன்ட்ட வச்சுக்கிட்ட நான் யாரு தெரியுமா ஓகே இதெல்லாம் உதார விடுற உதார எல்லாம் விட்டுக்க பிரச்சனை இல்லை நீ உனக்கு ஆச்சு அவனுக்கு ஆச்சு ஆனா சண்டை எப்படி ஓடுது உன்ன பத்தி தெரியாதா உங்க அம்மா பத்தி தெரியாதா உங்க அப்பனை பத்தி தெரியாதா இவனை சண்டைக்கு இழுத்தா இவன் அப்ப பரம்பரை ஏழு தலைமுறை இழுத்து

இந்த மாதிரி பெண்களை தாய் தந்தையரை பெற்றோரை உச்ச இடத்திலே வைத்து பார்க்க சொல்கிறது மார்க்கம் அது போன்ற நிலையில் பெற்றோர்களுக்கு வழங்க வேண்டிய கண்ணியத்தை முறையாக வழங்கி தலையில் தூக்கி வைத்து கொண்டாடி அவர்களுடைய மகிழ்ச்சியை நம்முடைய மகிழ்ச்சியாக அவர்கள் எவ்வளவு சிரமங்களை தந்தாலும் தருவார்கள் தரத்தான் செய்வார்கள் அவர்களுடைய நிலை அப்படி அவர்களுடைய உடலுடைய பலகீனம் அப்படி அவர்களுக்கு ஏற்படுகிற நோயினுடைய படி அவருடைய மூலையை ஏற்படுகிற சுருக்கம் அப்படி எனவே இவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள் என்று மூலையை உள்வாங்கிக் கொள்ளுங்கள் அவர்கள் தருகிற துன்பங்கள் உங்களுக்கு துன்பங்களாகவே தெரியாது உங்கள் பிள்ளை தருகிற துன்பம் உங்களுக்கு துன்பமாக தெரிகிறதா உங்க பிள்ளை எவ்வளவு டிஸ்டர்ப் பண்றான் உங்களை தூங்க விடுறானா தூங்க விட மாட்டேங்கிறான் ஒரு வேலை பார்க்கும்போது நிம்மதியை வேலை பார்க்க விடுறானா என வெளியே கூட்டிட்டு எனக்கு அதை வாங்கித்தா எனக்கு இதை வாங்கித்தான் முக்கியமான பேப்பரை கட்டி வச்சிருப்பாரு அவன் விளையாட்டு சாம நினைச்சு எல்லாத்தையும் கிழிச்சி கப்பல் செஞ்சுக்கிட்டு இருப்பான் வீட்டில் பத்திரத்தை வாங்கி வச்சிருப்பாரு ஆமா அப்போ தான் ஸ்கூல்ல சொல்லி கொடுத்துருப்பாங்க கலரிங் பண்றது எப்படி ஸ்கெச் பென்சில் வாங்கி கொடுத்துருப்போம் கலர் பென்சில் எல்லாத்துலயும் கலர் பிளாக் போட்டு ப்ளூ போடு ரெட்டை போடு எல்லாத்தையும் அழிச்சி வச்சிருப்பான் வீட்டில் வந்து பார்த்தா பத்து லட்சம் ரூபாய் சொத்து வாங்கி வச்சிருக்க பத்திரத்தை பூரா அழிச்சி வச்சிருப்பான் எல்லாம் பார்க்க தானே செய்யறோம் என்ன செஞ்சுட்டோம் விட்டோம் கலந்து திருப்பி சாப்பிடுச்சுட்டோமா ஏன் தானே இந்த இடத்துல வச்சனும் நம்மை நாமே நம்ம கொடுக்குறோம் நான் தூக்கி ஒரு இடத்த பீரோவில் உள்ள தூக்கி வச்சிருக்கணும் அதை வைக்க இங்க வச்சது ஏன் தப்பு ஒரு பொருளை இழுத்து போட்டு கொட்டிடுறான் கண்ணாடி சாமான உடைச்சிடறான் என்ன செய்யறோம் ஒண்ணும் பண்ண முடியாது அதிகபட்சமா ஏன் இப்படி செய்யற ஒரு வார்த்தையோடு கடந்து போகிறோம் ஏன் இப்படி கடந்து போகிறோம் பிள்ளைனா அப்படித்தான் என்ன பண்றது வேற வழி இல்ல பிள்ளை என்றால் தான் இருப்பான் என்று உங்களுடைய உள்ளம் ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் பிள்ளை உங்களுக்கு தருகிற தொல்லைகளை எல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள் பிள்ளை உங்கள் உடல் மீது மலஜலம் கழித்தால் அதை கூட ரசிக்கிறீர்கள் பிள்ளைனா அப்படித்தான் புது புதுசா ட்ரெஸ் போட்டு நிக்கிறோம் பிள்ளைத்துக்கு தர்றாங்க சல்ல அடிச்சான் என்ன செஞ்சு என் மேலே அடிக்கிறியா காலை போய் மீச்ச பண்ணாம பிள்ளை என்றால் இப்படித்தான் குழந்தை என்றால் குறும்புகளையும் தொல்லைகளையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தை பெற்றோர்கள் என்றால் அவர்களும் என்று புரிந்து கொண்டோம் என்று சொன்னார் அவர்களால் நமக்கு ஏற்படுகிற சிரமங்களையும் தொல்லைகளையும் பொறுத்துக் கொள்கிற மக்களாகவும் அவர்களுக்காக பிரார்த்திக்கிற மக்களாகவும் மாறிவிடுவோம் அப்படிப்பட்ட நல்ல பிள்ளைகளாக நம் அனைவரையும் அல்லாஹ் ரூபுல்லால ஆக்கியள்